Welcome to Sri T N P S C. Friends, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, சார் வேர் டு ஸ்டடி போடுங்க, என்னென்னலாம் படிச்சிங்கன்னு போடுங்க, எப்படி படிச்சிங்கன்னு போடுங்கன்னு. நான் ஃபஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக வரேன். ஃபஸ்ட்டு சிலபஸை நம்ம டீகோடிங் பண்ணிவிடுவோம், பகுப்பாய்வு பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் அதை எப்படி படிக்கலாம், எப்படிலாம் அதை ஷார்ட்கட் பண்ணலாம், எப்படிலாம் நம்ம ஸ்கிப் பண்ணலாம் அப்படின்றத நான் பொறுமையாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம சிலபஸில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் group four syllabus. Tamil Nadu Public Service Scheme and syllabus, combined civil service examination group four and V A O. இந்த விஏஓக்கு தனி எக்ஸாம் நடத்தியிருந்தாங்க, அதனால அந்த விஏஓ அப்படி அண்டு விஏஓ அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ரிவைஸ் பண்ணாங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ரிவைஸ்டு பண்ணி தான் அந்த எக்ஸாம் தான். அதுலேருந்து அப்படியே கண்டினியூவாக தான் போயிட்டுருக்கு. Scheme of examination, objective, subject, duration. இங்கே பாருங்கள், single paper, subject, objective type, ஒரே பேப்பர் தான். குரூப் டூ குரூப் ஒன் மாதிரி டபுள் பேப்பர்லாம் இல்லை, அப்ஜெக்டிவ் டைப்பில் சிங்கிள் பேப்பரில் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பார்ட் ஒன். இந்த பார்ட் ஒனில் பாருங்கள், Tamil eligibility cum scoring test. இந்த தமிழ் எலிஜிபிலிட்டின்றது பல எக்ஸாமுங்களில் மார்க்காகவே கன்சிடர் பண்ணுறது இல்லை டிபார்ட்மெண்ட் எக்ஸாமில். ஆனால் குரூப் ஃபோருக்கு அதை ஸ்கோரிங் டெஸ்ட்டாக அதை மார்க்கை கன்சிடர் பண்ணுறதுனால அந்த ஸ்கோரிங் டெஸ்ட் அப்படின்னு போட்டிருக்காங்க. Hundred question one fifty marks, ஒரு கொஷினுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க்ஸ்னு ஹண்ட்ரட் கொஷினுக்கு ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ். அடுத்து பார்ட் பிக்கு போகலாம். பார்ட் பியில் பாருங்கள், general studies, general studies S S L C standard. இந்த எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் வந்து இம்பார்ட்டண்ட்டு. நம்ம குரூப் டூ குரூப் ஒன்லாம் டிகிரி ஸ்டாண்டர்டு இருக்கும். செவன்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ், அங்கே தமிழில் ஒரு hundred question one fifty marks, இங்கே seventy five question general studies மட்டும். இதில் Tamil mental ability, aptitude and mental எபிலிட்டின்னு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் வரும். எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட், இந்த எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் வந்து இம்பார்ட்டன்ட். ஏன்னா நிறைய புக்கு ஸ்கூல் புக்லேருந்து நிறைய கொஷின் ரைஸ் ஆகும். டோட்டலாக இங்கே பார்த்தீங்கன்னா hundred question one fifty marks, seventy five plus twenty five hundred questions. Hundred கொஷின்ஸுமே ஜிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ் ஒரு ஹண்ட்ரட் கொஷின், ஜிஎஸ் ஒரு ஹண்ட்ரட் கொஷின், டோட்டலாக டூ ஹண்ட்ரட் மார்க்குக்கு தான் குரூப் ஃபோருடைய எக்ஸாம் நடக்குது. Three hundred marks hundred two hundred questions அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்ற விதத்தில் த்ரீ ஹண்ட்ரட் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பல இடத்துல இதுவே கன்ஃபியூஷனாக இருக்கும், கொஷின்ஸை சொல்கிறாங்களா மார்க்கை சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம போகலாம் வாங்க.
என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். Part B Part B of the answer sheet of the candidate will not be evaluated if the candidate does not secure the minimum qualifying marks forty percentage, அதாவது forty percentage of marks sixty marks அப்படின்னு சொல்லுவாங்க. இதை இன் பார்ட் ஏல பார்ட் ஏல நீங்கள் அறுபது மார்க் நீங்கள் செக்யூர் பண்ணலன்னா, அறுபது மார்க் நீங்கள் எடுக்கலைன்னா பார்ட் பியை நாங்கள் திருத்தவே மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்ட் ஏன்னா என்ன? தமிழ். இந்த தமிழ் பேப்பரை நீங்கள் ஃபார்ட்டி பர்சன்டேஜ், அதாவது சிக்ஸ்டி மார்க்ஸாவது நீங்கள் எடுக்கணும். ஃபார்ட்டி பர்சன்டேஜ்னால் ஃபார்ட்டி கொஷினாவது நீங்கள் போடணும். இல்லைன்னா நாங்கள் பார்ட் பியை கன்சிடர் பண்ண மாட்டோம்னு சொல்கிறாங்க. இப்போ total mark secured in part A part B together be considered for the ranking, communal rank, overall rank, இதெல்லாமே நம் நாங்கள் இதை வச்சு தான் எடுக்கிறோம்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஜென்ரல் தான். இது மட்டும் இம்பார்ட்டன்ட் பாருங்கள். பார்ட் ஏவை நாங்கள் நீங்கள் ஃபார்ட்டி கொஷின்ஸ் போடலன்னா நாங்கள் பார்ட் பியை கன்சிடர் பண்ண மாட்டோம். நிறைய பேர் ரிசல்ட் வராமல் போகிறதுக்கு காரணமும் இதுதான். அடுத்து சிலபஸுக்குள்ளே போகிறோம். சிலபஸில் பார்த்தீங்கன்னா தமிழுக்குள்ளே தான் ஃபஸ்ட்டு சிலபஸ் தமிழில் தான் பார்க்குறோம். பகுதி ஆ, நமக்கு பகுதி ஆ பொறுத்த வரைக்கும் இலக்கணம் தான் கொடுத்துருக்குறாங்க. இலக்கணம் இலக்கணம் பெரிய விஷயம் இல்லை. நம்ம இலக்கணத்தை புரிஞ்சிக்கினா போதும். புரிஞ்சிக்கிட்டாவே இலக்கணத்தை ஈஸியாக சால்வ் பண்ணலாம். வாங்க, ஃபஸ்ட்டு பொருத்துதல். பொருத்துதல் பொருத்துதல் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், புகழ்பெற்ற நூல் நூலா. சரி, இந்த பொருத்துதல்னு பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருள் சிக்ஸ் டு டுவெல்த்து வரைக்கும் ஓல்டு அண்ட் நியூவில் இருக்கிற பொருத்துதலை பார்த்துங்க. நான் படிக்கும்போது ஓல்டு அந்தளவுக்கு நான் கன்சிடர் பண்ணல, சிக்ஸ் டு டுவெல்த்து நியூ தான் கன்சிடர் பண்ணேன். நியூவில் இருக்கிற சொல் பொருள் ஃபுல்லாகவே இம்பார்ட்டண்ட். எல்லா சொல் பொருள் எதையுமே விட்டுறாதீங்க. அடுத்து புகழ்பெற்ற நூல் நூலாசிரியரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் படிச்சிங்கன்னா தான் தெரியும். சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் இருக்கிற ஓல்டு அண்ட் நியூ புக்கை படிச்சிங்கன்னா தான் தெரியும். புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர், எந்த ஜெயகாந்தனுடைய நூலாக இருக்கட்டும், சுரதாவுடைய நூலாக, தாராபாரதியுடைய நூலாக இருக்கட்டும், எதையுமே படிச்சிங்கன்னா அதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க இது என்னன்னு. அடுத்து பார்க்கலாம் வாங்க. தொடரும் தொடர்பு அறிதல். இத்தொடரில் குறிக்கப்பெறும் சான்றோர் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். இத்தொடரில் குறிக்கப்படும் சான்றோர் பொறுத்த வரைக்கும் அவரை பற்றியான நல்ல விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. புதுச்சேரியிலிருந்து கவிதைகள் எழுதியவர் யாருன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரியான அவருடைய தொடர் கொடுத்துருவாங்க. இவர் யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடி சொல்லுவாங்க. இல்லை அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த இன்சிடெண்ட்டு எங் எந்த நூலில் நடக்குது, இந்த இப்போ இப்படிப்பட்ட வரிகள் எந்த நூலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறது தான் அந்த அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். அடுத்து பார்க்கலாம் வாங்க.
பிரித்து எழுதுக. பிரித்து எழுதுக பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸி. அது நம்ம அந்த பகுப்பத பகுப்பதம் பகாப்பதம் அந்த மாதிரியான அந்த இலக்கணத்தை நம்ம புரிஞ்சிங்கன்னா அந்த பிரித்து எழுதுகளை ஈஸியாக சால்வ் பண்ணலாம். வேற்றுமை தொடர் அதெல்லாம் அந்த அதை அதெல்லாம் நம்ம எல்லாத்தையும் பயன்படுத்தி அந்த பிரித்து எழுதுக்க முடியும். வாயில் சொல்லி பார்த்திங்கன்னா பிரித்து பார்க்க முடியாது. கண்டிப்பாக இலக்கணத்தை பயன்படுத்தி தான் பிரித்து பார்க்க முடியும். எல்லா பாடத்துக்கு பின்னாடியும் ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க பிரித்து எழுதுக எக்ஸாம்பிள்ஸ். எக்ஸாம்பிள்ஸ் மட்டுமே பார்த்துக்கிட்டு போனால் போதுமா அப்படின்னா கண்டிப்பாக போதாது. எங்கேருந்து வேணாலும் கேட்கலாம். ப்ரீவியஸ் இயர் கொஷினில் ஒரு பட் பத்தில் மூணு கொஷினாவது எங்கேருந்து கேட்டிருக்கானே தெரியல. அதனால் பிரித்து எழுதுக பொறுத்த வரைக்கும் நம்ம புரிஞ்சிக்கிறது என்றைக்குமே நல்லது. மனப்பாடம் பண்ணாதீங்க. சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் ஓல்டு அண்ட் நியூ எல்லா புக்கில் இருக்க பிரித்து எழுதுக பார்த்துங்க. நான் சொல்கிறது என்னென்னா, ஓ நியூவை கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. ஓல்டு பார்க்க வேணான்னு சொல்லலை, நியூவை கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. நெக்ஸ்ட்டு வாங்க போகலாம். எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல் அப்படின்னா சிறியதுன்னு கொடுத்துருப்பாங்க, எதிர்ச்சொல் பெரியது அப்படின்னு எழுதுகிற மாதிரி இருக்கும் இல்லையா? குறைவுன்னு சொல்லி உயரம், அந்த மாதிரியான உயரம், தாழ்வு, பள்ளம், மேடு, அவல் பள்ளம், இந்த மாதிரியான எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுகள்னு சொல்லிட்டு நிறைய கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் ஸ்கூல் புக்கிலேருந்தே பார்த்துக்கலாம். அடுத்து பொருந்தாத சொல்லை கண்டறிய. பொருந்தாத சொல்லை கண்டறிதல் பொறுத்த வரைக்கும் நாலு கொஷின் சேம். அந்த ஒரு கொஷினுக்கு நா நான்கு ஆப்ஷன் இருக்கும். நாலில் மூணு ஆப்ஷன் சேமாக இருக்கும். மூணு ஆப்ஷனுமே ஒன்றுத்தை தான் உணர்த்தும். ஆனால் ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும் அந்த ஒன்றுத்தை உணர்த்தாது. அதுதான் பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்க. இங்கே பள்ளமும் பள்ளம் தான், குழியும் பள்ளம் தான், ஆனால் ஒன்று மட்டும் மேடுன்றது மேடு இல்லையா? அந்த மாதிரி மூ நாலு ஆப்ஷனில் மூணு ஆப்ஷன் சேமாக இருக்கும், ஒரு ஆப்ஷன் நெக்லெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்க. அடுத்து பிழை திருத்தம். இதை பார்த்தீங்கன்னா இலக்கணத்தை புரிஞ்சிங்கன்னா இந்த சந்திப்பிழையை நீக்குத. சந்திப்பிழையெல்லாம் வல்லினம் மிக வல்லினம் மிகும் அந்த மிக வல்லினம் மிகா இதை பொ அதை வச்சு நம்ம சந்திப்பிழையை திருத்தலாம். ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதல் அப்படின்னும் போது இருக்கு ஓர் ஒரு அந்த மாதிரியான ஒருமை பன்மை இருக்குது. அவர், அவள், அவன், அவர்கள் அப்படின்ற ஒருமை பன்மை பிழையை திருத்தலாம் இருக்குது. மரபு பிழைகள் அப்படின்னும் போது புலி அந்த எப்படி சொல்கிறது, இந்த மரபு பிழையை பொறுத்த வரைக்கும் அது சொல்கிறது அது ஒலி எழுப்புது பார்த்தீங்களா, அதுவும் மரபு பிழை தான். அது என்னன்னு அழைக்கிறாங்க. ஒரு ஒரு யானைனா கன்று, யானை கன்றில் யானைக்குட்டி, இந்த மாதிரி சாரி சாரி யானை கன்று தான். அடுத்து வழுவு சொற்களை நீக்குதல் அப்படின்னும் போது அதில் ஏதாவது ஒரு சொல் வழுவு சொல்லாக இருக்கும், அந்த சொல்லை நம்ம நீக்கிற மாதிரி இருக்கும். வழுவு சொல் தவறான சொல்லாக இருக்கும். வழு வழா வழுவமைதி அப்படின்னு இருக்குது. அதை நீங்கள் சிக்ஸ்த்து செவன்த்து புக்கில் பார்த்தீங்கன்னா தெரியும் இலக்கணம். அடுத்து பிறமொழி சொற்களை நீக்குதல். இந்த பிறமொழி சொற்கள்லாம் ஒரு பண்டிகை, ரயில், அந்த மாதிரியான பிறமொழி சொற்கள்னு நம்ம தமிழ் சொற்களில் நிறைய இணைஞ்சிருக்குது. அந்த சொற்களெல்லாம் நம்ம நீக்கணும்னு இல்லை, அந்த சொற்களை நீக்கினா தூய தமிழை நம்ம கொண்டு வந்துட முடியும். அந் அந்த மாதிரி புக்கில் ஒரு பாடமே இருக்குது, இந்த பிறமொழி சொற்களை நீக்குதல்னு சொல்கிறத நீங்கள் இலக்கணத்தில் புக்கில் கண்டிப்பாக பார்ப்பீங்க, பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிதல். இதை பார்த்தீங்கன்னா பல இடத்துல இருக்கும் புக்கு, சிக்ஸ்த் டு டுவெல்த் வரைக்கும் பல இடத்துல நீங்கள் இதை இதை மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணுறது நல்லது. பாரதியார் கூட ஒரு ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், நிறைய இடத்துல இந்த ரெவல்யூஷன்னா புரட்சி அப்படின்ற மாதிரியான ஒரு பல ரிவோல்ட் அந்த மாதிரி சொல்லியிருப்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னா புக்கில் எல்லா இடத்துலையும் இருக்கும் இந்த ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல், அதை நீங்கள் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்ந்தெடுக்க. இது பார்த்தீங்கன்னா இந்த ஒலி வேறுபாடு இதுன்னா அறம் அறம், சின்ன அறம் அப்படின்னா கருவி, பெரிய அறம் ரா, பெரிய ரா போட்ட அறம்னா தர்மம் அப்படின்னாலும் சரி, அரை அரை, சின்ன ரை அப்படின்னா ஒரு ஒரு பகுதி, இதுதான் இந்த அளவுக்கு தான் அரை அப்படின்னு சொல்லிட்டோம். பெரிய ரை அதை போட்டிங்கன்னா வீட்டின் ஒரு பகுதி அப்படின்றதும். அந்த மாதிரியான ஒலி வேறுபாடு இருந்து ஒரு வார்த்தை தான், ஒரே ஒரு லெட்டர் தான் சேஞ்ச் ஆகும், அதனால் அந்த பொருளே மாறுபடும். மனம் மனம், நம்ம மனமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாசனையை சொல்கிறதுக்கும் நெஞ்சில் இருக்கிற மனம் அப்படின்றதுக்கும் வித்தியாசம் இல்லையா? மூணு சுழி வந்துச்சிங்கன்னா அந்த வாசனை சம்மந்தப்பட்ட மனம், இரண்டு சுழி வந்துச்சுன்னா நம்ம நெஞ்சில் இருக்கிற அந்த மாதிரி நம்ம மனசில் இருக்கிற மனம், அந்த மனம் அப்படின்றது. அந்த மாதிரியானது புக்கில் பல இடத்துல இருக்குது. இந்த twelfth old twelfth old Tamil புக்கில் இது ஒரு பக்கமே இருக்குது அப்படின்னு பார்த்துருக்கேன் நான். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழி உரிய பொருளை கண்டறிதல். இந்த ஓரெழுத்து ஒரு மொழியை பொறுத்த வரைக்கும் புக்கில் ஒரு பாடமே இருக்குது. இந்த ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தம் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து மொழி இருக்குது நன்னூலார் சொல்கிறாரு. ஏழு நெடிலையும் ஏழு குறிலையும் இருக்குதுன்னு சொல்லிட்டு தொல்காப்பியர் சொல்கிறாரு. இந்த ஓரெழுத்து ஒரு மொழி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கம்பல்சரி ஒரு கொஷின் ஒரு எழுத்து ஒரு மொழியில் கம்பல்சரி ஒரு கொஷின், அட்ஜஸ்ட் இருந்தால் ரெண்டு கொஷின் கூட சொல்லலாம். நிறைய ஒரு எழுத்து ஒரு மொழி இருக்குது. தூ இருக்குது, தே இருக்குது, தை இருக்குது, பா பூ பேன் அப்படின்னு ரொம்ப நெடில நிறைய இருக்கும். குறியில் ரெண்டே ரெண்டு நோ தூ அப்படி ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல்லை கண்டறிதல். இந்த வேர்ச்சொல்லை கண்டறிதல் இலக்கணத்தை படி பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல் எல்லாமே அதிகாரமிக்க அந்த எழுப்பக்கூடிய அந்த கட்டளையிடக்கூடியதாக இருக்கும். செய்தான் அப்படின்ற சொல்லின் வேர்ச்சொல் அப்படின்னு பார்த்தோன்னா செய் அப்படின்னு இருக்கும். செய்னா ஒரு கட்டளை இருத்தம், ஒரு வேலையை செய்ய சொல்லி கேட்கும். அதுதான் இந்த வேர்ச்சொல்லை கண்டறிதல். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் புக்கில் பல இடத்துல பார்ப்பீங்க. இந்த வேர்ச்சொல் இருக்க நேரடியாக இருக்காது புக்கில். எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா பகுப்பத உறுப்பினர்படி பிரிக்கப்பட்டதுன்னு ஒரு வார்த்தை இருக்கும். கண்டெடுக்கப்பட்ட ஏதோ ஒரு வார்த்தை இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த வார்த்தையை மூணு நாளாக பிரிச்சிருப்பாங்க பகுப்பத உறுப்பினர்படி. பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, விகாரம் அந்த மாதிரி பிரிச்சிருப்பாங்க. அந்த பிரித்ததில் முதல்ல இருக்கிற பகுதி தான் வேர்ச்சொல், அதுதான் கட்டளையிடும். அடுத்து பார்க்கலாம் வாங்க. வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனையும் பெயர், தொழிற்பெயரை உருவாக்குதல். நீங்கள் வேர்ச்சொல்லை எடுத்து கண்டுபிடிச்சிட்டிங்கனாவே வினைமுற்றியும் வினையெச்சம் இதெல்லாம் நீங்கள் சிம்பிளாக உருவாக்கிடுவீங்க. ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் இதெல்லாம் உருவாக்குறது. இன்னும் தொழிற்பெயர் ரொம்ப ரொம்ப ஈஸி. தல்லு அல்லுன்னு சொல்லிட்டு ஒரு பதிமூன்று எழுத்துங்க இருக்கும். அந்த பதிமூன்றின் படி முடியும். அதுதான் தொழிற்பெயர். வினைமுற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வினை முற்று பெற்ற ஒரு வினை பெயர்ச்சொல்லாக வரக்கூடியதான் வினை முற்று. வினையெச்சம் பார்த்தீங்கன்னா ஒரு வினை எச்சமாக வந்து பெயரை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். வினையாள இணை பெயர் பார்த்தீங்கன்னா கா ஏ அல் அப்படின்னு சொல்லிட்டு விகுதிகளை பெற்றிருக்கும், விகுதிகளை பெற்றிருக்கும். அதுதான் வினையாள பெயர். இதெல்லாம் நீங்கள் இலக்கணத்தை சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லபடியாக புரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். காங்காச்சா தெரிஞ்சால் இதை போடலாங்க. Compulsory o one or two question. காங்காசா மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சாவே கா காக்கா கி கி குக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆ ஆவணா அந்த வரிசை தெரிஞ்சிருந்தாலும் காங்காச்சா தெரிஞ்சிருந்தாலும் இதை ஈஸியாக கவர் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான பகுதி. அடுத்து பார்க்கலாம் வாங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் உருவாக்குதல். கலைச்சி போட்ட மாதிரி இருக்கும். திருக்குறள் உங்களுக்கு தெரியும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதலே ஒழுகு, அகர ஆதி பகவன் முதற்றே அப்படின்னு கலைச்சி போட்ட மாதிரி இருக்கும். அதை நம்ம ஒழுங்குபடுத்தணும். நீங்கள் படிக்க படிக்க பல நூல் திருக்குறள் பல இடத்துல படிக்கும்போது நீங்கள் இது ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுப்பீங்க இதை. அடுத்து பார்க்கலாம் வாங்க. பெயர்ச்சொல்லின் வகையறிதல். என்ன பெயர்ச்சொல்? இந்த பெயர்ச்சொல்லின் வகையறிதல் ஆறு வகைப்படும். பெயர், சரி, பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் அப்படின்னு சொல்லிட்டு பொருட்பெயர், காலப்பெயர், சினை பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு வகைப்படும். இந்த ஆறு வகையில் ஏதாவது ஒரு சொல்லு கொடுத்துட்டு இந்த சொல்லு எந்த வகையிலும் கேட்பாங்க, நாலு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க, நம்ம அதை கண்டுபிடிக்கணும். அடுத்து பார்க்கலாம் வாங்க.
இலக்கண குறிப்பறிதல். இந்த இலக்கண குறிப்பறிதலை பொறுத்த வரைக்கும் இதில் அடுக்குத்தொடர், இரட்டை கிளவி, உருவகம், எண்ணும்மை அப்படின்னு சொல்லிட்டு பல இது சேர்ந்துருக்கும். இந்த இலக்கண குறிப்பறிதல் ஒன்றா இருக்காது. தொழிற்பெயர், வினை இந்த மாதிரியான சொற்களை பொறுத்துக்க அப்படின்னாலும் சரி, சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்கு அப்படின்னு சொல்கிறதுனாலும் சரி, இந்த மழுவு சொற்கள்லாம் இருக்கும். ஊர் பெயரினுடைய மருவு சொற்கள், திருச்சிராப்பள்ளிக்கு என்ன அப்படின்னு சொல்ல திருச்சி, இந்த மாதிரியான சொற்கள் எல்லாமே சேர்ந்தது தான் இந்த குறிப்பறிதல். அதனால தான் இது ஒன்றா இல்லை, பல கொஷின் சேர்ந்தது தான் இந்த டாபிக்னு சொல்லிட்டேன். அடுத்து பார்க்கலாம் வாங்க. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்துதல். விடையை சொல்லிடுவாங்க, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. வினாவை நம்ம எழுப்பணும், அது அந்த விடைக்கு ஏற்ற அதே லைனில் அந்த வினா வரணும். இதை நீங்கள் ஸ்கூல் புக்கில் பார்க்கும்போது தான் உங்களுக்கு புரியும். இல்லைனா இன்ஸ்டியூட்டில் நீங்கள் யூடியூப்பில் போட்டிங்கன்னாவே பல கொஷின் இந்த விடைக்கேற்ற வினாவுக்கு வரும். ப்ரீவியஸ் இயர் கொஷின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டா இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும். விடைக்கேற்ற வினாவை நம்ம ஈஸியாக போடலான்றது தான் என்னுடைய அபிப்பிராயம். அடுத்து பார்த்தீங்கன்னா எவ்வகை வாக்கியம் என எவ்வகை வாக்கியம் என கண்டறித. ஒரு வாக்கியம் கொடுத்துட்றாங்க, இது எவ்வகை வாக்கியம் அப்படின்னு கேட்குறாங்க. வினா வாக்கியமா, செய்தி வாக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல் அப்படியே ஒரு லைன் மாதிரி கொடுத்துருவாங்க. இது எந்த வாக்கியத்தில் அடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இதையும் நம்ம ஸ்கூல் புக்கில் பார்த்தோம்னா புரியும். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை. இதை பொறுத்த வரைக்கும் செவன்த்து புக்கில் இதை பற்றி தெளிவாக இருக்குது. டென்த்து புக்கில் கூட இதை பற்றி ஒரு பாடமே இருக்குது, தன்வினை பிறவினை பற்றி. கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கிறது இதில் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தன்வினை, இந்த செய்வினை, இதுதான் கொஞ்சம் அடிக்கடி கன்ஃபியூஸ் ஆகும். பிறவினையை பொறுத்த வரைக்கும் செய்வித்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் வந்துடும். படு, உன், பெரு அப்படின்னு சொல்லிட்டு செயற்பாட்டு வினைக்கும் விகுதிகள் இருக்குது. ஆனால் இந்த தன்வினை செய்வினைக்கு ஒரு வினையை தானே செய்தால் அது தன்வினை, இன்னொரு ஒரு பொருள் மீது ஏவி செஞ்சால் அது செய்வினை. பந்து உருண்டது தானே செய்து அது தன்வினை. உருட்டி வித் உருட்டினான், அந்த உருட்டி வித்தான் அந்த மாதிரி வந்துச்சிங்கன்னா அது செய்வினை. இந்த மாதிரி அது ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் தான் வரும். நீங்கள் டென்த்து புக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது தெளிவாக புரியும். அடுத்தது வாங்க போகலாம். ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக. ஒரு ஓமையை சொல்லிடுவாங்க, இது அது எந்த பொருளை உணர்த்துது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்பாங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
கொக்கக்க கூம்பும் பருவத்து இவ்வகை இவ்வுவமையால் விளக்கப்பெறும் பொருள் யாது அப்படின்றது ஒரு கொஷினுங்க. இந்த கொஷினுக்கு ஆப்ஷனை பாருங்கள். கொக்கை போன்ற வெள்ளை உள்ளம், கொக்கக்க கூம்பும் பருவத்து லைன் ஞாபகம் வச்சுங்க. காலமறிந்து விரைந்து செயல்படுதல், பொறுமையோடு இருத்தல், எதையும் கண்டு கொள்ளாமல் இருத்தல். இதுக்கான ஆன்சர் காலமறிந்து விரைந்து செயல்ப கொக்கக்க கூம்பும் பருவத்து அப்படின்றது அந்த கொக்கு காலம் அறிந்து செயல்பட்டு கரெக்டான நேரத்தில் கொத்தி அந்த மீனை தின்னும் அப்படின்றது தான் இந்த திருக்குறள் வரியிலேருந்து அந்த கொஷின். அடுத்து பார்த்துங்க இன்னொரு கொஷின். வேய்ப்புரை தோல் என்ற உவமை தொடருக்கு பொருள் தருக அப்படின்னு கேட்குறாங்க. வேய்னா தெரியும் உங்களுக்கு மூங்கில், தோல்னா நம்ம தோல், புரை அப்படின்றது போன்ற, வேய்ப்புரை தோல் அப்படின்னா வேய் மூங்கில் போன்ற தோல் அப்படின்றது இதுக்கான ஆன்சர். இதுதான் இந்த உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. இப்படி தான் கொஷின் வரும். அடுத்த கொஷின் பார்க்கலாம் வாங்க. அடுத்த பாயிண்ட் வாங்க. எதுகை மோனை இயைபு இதில் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுக்க. எதுகைனா ஒன்றும் இல்லைங்க, இரண்டாவது எழுத்து, மோனைனா முதல் எழுத்து, இயைபுனா லாஸ்ட். அவ்வளோதாங்க. இது மூணே மூணு தாங்க. ஒரு தொடரில் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை, முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை, இறுதி எழுத்து ஒன்றி வருவது இயைபு. இவ்வளோதாங்க. இதுக்கு இது இது இதுலதாங்க கஷ்டம். ஒரு question one or two question கண்டிப்பாக இதில் வந்துருங்க. நெக்ஸ்ட் வாங்க பார்க்கலாம். அடுத்து பழமொழிகள். இந்த பழமொழிகளை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கில் பல இடத்துல இருக்குது. ஒரு இடத்துல ஒரு சின்ன பையன் ஓடுவான், வீட்டில் எதுவும் வேலை செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல நிறைய பழமொழி இருக்கும். அதெல்லாம் எடுத்து எழுதி வச்சுக்கிட்டாலும் தப்பு இல்லை. அப்புறம் வேறு இடத்துல சோர்ஸ் இருந்தால் பாருங்கள், நெட்டில் தேடுங்க பழமொழிகள். நிறைய இடத்துல பழமொழிகள் கலந்துருக்குது. இந்த பழமொழிக்கு ஒரு இடத்துல இல்லை இவ்வளோ தான் அந்த பழமொழிகள் நான் எதுவும் சொல்ல விரும்பல. நிறைய இடத்துல இருக்குது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. பழமொழிகள்லேருந்து கண்டிப்பாக கொஷின் வருது. இந்த வாட்டி கேட்ட அந்த குரூப் ஃபோரில் கேட்ட அந்த பழமொழி கொஷின் கூட என்னால் போட முடியல. அந்த கொஷின் மரத்தை இலை காக்கும் அப்படின்னு கேட்டான். இந்த பழமொழினை நிறைவு செய்க அப்படின்னு கேட்டான். நான் கூட உயிரை சொல் காக்கும் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் பாருங்கள், ஆன்சரை பாருங்கள். மரத்தை இலை காக்கும், மானத்தை பணம் காக்கும். இதுதான் ஆன்சரு. பணன்றதெல்லாம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சிட்டேன். உயிர் கொஞ்சம் உயர்ந்ததாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மரத்தை இலை காக்கும், மானத்தை பணம் காக்கும் தான் ஆன்சர் கொடுத்தோம்னா. அதனால் அது கொஞ்சம் உஷாராக அந்த பழமொழிகளை பொறுத்து பார்த்துக்க. சோர்ஸே கிடையாது. எங்கே இருந்தாலும் பழமொழிகளை படிச்சுக்குங்க. கொஞ்சம் பார்த்து உஷாராக பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் அடுத்து சார் டோட்டலாக பார்த்துக்குங்க பார்த்துக்கன்றீங்களே சார், எங்கே சார் இதெல்லாம் பார்க்குறது? இவ்வளோ டாபிக் இருபத்தோரு டாபிக் எப்படி சார் இலக்கணத்தை கவர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் பயப்படாதீங்க. எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஏதாவது ஒன் ஆர் டூ இதுதான் ஸ்கூல் புக்கில் இருக்காது. அதனால் எந்த பயமும் இல்லாமல் சிக்ஸ்த் டு டுவெல்த் வரைக்கும் தமிழை கேர்ஃபுல்லாக படிங்க. சிக்ஸ்த் டு டுவெல்த் வரைக்கும் ஓல்டு புக்கை இம்பார்ட்டன்ட் கொடுத்து சிலபஸுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. இது எல்லாத்தையும் நம்ம எங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் சிக்ஸ் டு டுவெல்த் தமிழ் புக்கில் தெளிவாக இருக்குது. ஓல்டு புக்கில் இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துங்க, நியூ புக்கில் எல்லாத்தையுமே பாருங்கள்.
ப்ரீவியஸ் இயர் கொஷினு கண்டிப்பாக இம்பார்ட்டண்ட்டு. ப்ரீவியஸ் இயர் கொஷினை விட்டுறாதீங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷினில் தான் நமக்கான ரகசியமே இருக்குது. ப்ரீவியஸ் இயர் கொஷினில் எந் எந்த அளவுக்கு ஒரு ஒரு டாப்பிக்கில் எந்த அளவுக்கு ஆழம் போயிருக்கான், எந்த அளவுக்கு இந்த டாப்பிக்கில் கவர் பண்ண மாட்டான், எப்போவுமே அகரவரிசையில் எப்போவுமே சாதாரணமாக கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறதுலாம் ப்ரீவியஸ் கொஷினில் தான் இருக்குது. இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷினை விட்டுறாதீங்க. அதையும் தாண்டி வேறு எதனா இன்ஸ்டியூட்ஸில் எதனா சேர்ந்தீங்கன்னா நான் நோட்ஸை பார்த்துக்குங்க, தப்பு இல்லை. ஆனால் இது மூணுமே போதுமானது. Old, new, previous year question. இதுக்கு அப்போ இதுக்கு மேலே எதனா கேட்பானான்னு தெரியல. நீங்கள் சாலிடாக நீங்கள் இலக்கணத்தை கவர் பண்ணலாம். வேறு எதனா டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. Thank you.